உயர்தர பாடசாலை மாணவியின் வாயை உடைத்த ஆசிரியர் tamil பாடசாலையில் அரங்கேறிய சம்பவம். யாழ் வைத்தியசாலை ஒன்றில் ஆண் தாதி ஒருவரின் மோசமான செயலால் பரபரப்பு. பிறந்த 2 நாட்களான சிசுவை விற்க முயன்ற தாய் குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். ஆட்டம் காணும் தென்னிலங்கை அரசியல், கடவுள் ஆசைக்காக விரையும் முக்கிய புள்ளிகள். ஆட்டம் காட்டும் டக்ளஸ், நகைப்புக்குள்ளாகும் தமிழரசுக் கட்சி, கதறும் CVK Sivagnanam. யாழில் முந்திச் செல்ல முற்பட்டதால் நேர்ந்த விபரீதம், தூக்கி வீசப்பட்ட இருவர். தமிழர் பகுதியொன்றில் சகோதரர்கள் இருவர் செய்த சட்டவிரோத செயல். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் அலுவலகத்திற்கு தான் ஒளிந்து செல்லவில்லை என தமிழரசுக் கட்சியின் பிரதி தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். EPDP தலைமையிலான ஸ்ரீதர் தியேட்டரில் கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவை தான் சந்தித்ததில் என்ன தவறு என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தமிழரசுக் கட்சியை எப்படியாவது அழித்துவிட வேண்டும் அல்லது கெடுத்துவிட வேண்டும் என்ற எண்ணம் tamil தேசிய பேரவையின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு அதிகமாக உள்ளதாகவும் CVK Sivagnanam குற்றம் சாட்டியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் அரசாங்க வைத்தியசாலையில் நேற்று சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த 15 வயது மதிக்கத்தக்க சிறுமியிடம் ஆண் தாதி ஒருவர் தகாத முறையில் நடந்து கொண்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, குறித்த அரசாங்க வைத்தியசாலையில் சிறுமி ஒருவர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த சிறுமி நேற்று மாலை முகம் கழுவுவதற்காக வைத்தியசாலை குளியலறை பகுதிக்கு சென்றிருந்த வேளை விடுதியில் தங்கியிருந்த ஆண் தாதி ஒருவர் சிறுமியிடம் தகாத முறையில் நடந்து கொண்டுள்ளதுடன் அது தொடர்பில் யாருக்கும் சொல்லக்கூடாது என அச்சுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் வைத்தியசாலைக்கு வந்த தாயிடம் சிறுமி நடந்தவற்றை தெரிவித்துள்ள நிலையில் குறித்த சம்பவம் அம்பலமாகியுள்ளது. முன்னாள் அமைச்சர்கள், உயர் பதவியிலிருந்து அரசு அதிகாரிகள் உட்பட 50க்கும் மேற்பட்ட அரசியல்வாதிகள் சமீபத்திய நாட்களில் பல கோயில்கள், விகாரைகள் மற்றும் தேவாலயங்களுக்கு சென்று பிரார்த்தனை செய்து ஆசி பெற்றுள்ளதாக தகவலறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறு பிரார்த்தனை செய்தவர்களில் பெரும்பாலானோர் பல்வேறு ஊழல் மற்றும் சட்டவிரோத செல்வம் தொடர்பான குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
சமீபத்திய நாட்களில் 20க்கும் மேற்பட்ட முன்னாள் அரசியல்வாதிகள் கதிர்காம கோயிலுக்கு மாத்திரம் சென்று பிரார்த்தனை செய்துள்ளதாக ஆலய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை பல்வேறு குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டுள்ள ஒரு உயர் அரசு அதிகாரி சிறப்பு பாதுகாப்புடன் அனுராதபுரம் ஜெயஸ்ரீ மகாபோதி தேரரை சந்தித்து அப்பகுதியின் முன்னணி துறவிகளை சந்தித்து ஆசி பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. அத்துடன் முன்னாள் அரசியல்வாதி ஒருவர் இந்தியாவிற்கு சென்று அங்குள்ள ஒரு கோயிலுக்கு பெரிய அளவிலான பிரார்த்தனை நடாத்தி ஆசி பெற்றுள்ளார். பல்வேறு ஊழல்கள் மற்றும் பிற முறைகேடுகள் தொடர்பாக அரசியல்வாதிகள் உட்பட கிட்டத்தட்ட 20 அரசு அதிகாரிகள் சமீபத்திய நாட்களில் கைது செய்யப்பட்டுள்ள பின்னணியில் அரசியல்வாதிகளின் நடத்தைகளும் வழமைக்கு மாறாக தற்போது மாறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிறந்து 2 நாட்களேயான குழந்தையை 75,000 ரூபாவிற்கு விற்பனை செய்ய முயன்றதாக கூறப்படும் 3 பிள்ளைகளின் தாயொருவருக்கு 7 வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து கொழும்பு மேல் நீதிமன்றம் நேற்று தீர்ப்பளித்துள்ளது. சிறை தண்டனை விதிக்கப்பட்ட 3 பிள்ளைகளின் தாய்க்கு எதிராக 20,000 ரூபாய் அபராதமும், அபராதம் செலுத்தவில்லை என்றால் மேலும் 6 மாத காலம் சிறை தண்டனை விதிக்கப்படும் எனவும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். 46 வயதுடைய 3 பிள்ளைகளின் தாயொருவருக்கே இவ்வாறு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. சிறை தண்டனை விதிக்கப்பட்ட 3 பிள்ளைகளின் தாய் தனது கணவருடன் இணைந்து கருக்கலைப்பு நிலையம் ஒன்றை சட்டவிரோதமாக நடாத்தி வந்துள்ளனர். இந்த நிலையில் 3 பிள்ளைகளின் தாயும் அவரது கணவரும் கருக்கலைப்பு செய்வதற்காக அந்நிலையத்திற்கு வருகை தந்த பெண்ணொருவரை கருக்கலைப்பு செய்யாமல் குழந்தையை பெற்றெடுத்து பணத்திற்கு விற்பனை செய்ய தூண்டியுள்ளனர். அந்த பெண் குழந்தையை பெற்றெடுத்த பின்னர் 3 பிள்ளைகளின் தாய் பிறந்து 2 நாட்களேயான குழந்தையை 75,000 ரூபாவிற்கு விற்பனை செய்ய முயன்ற போது போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றம் சாட்டப்பட்ட 3 பிள்ளைகளின் தாய்க்கு எதிராக முன்வைக்கப்பட்ட சாட்சியங்கள் அனைத்தும் நிரூபிக்கப்பட்டதை அடுத்து அவருக்கு 7 வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து நீதவான் தீர்ப்பளித்துள்ளார். இதேவேளை குற்றம் சாட்டப்பட்டவர் செய்த குற்றம் முழு மனித இனத்தையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கும் ஒரு மனிதாபிமானமற்ற செயல் என்றும் நீதிபதி தனது தீர்ப்பில் சுட்டிக்காட்டியுள்ளார். நுவரேலியா அக்கரப்பத்தனை tamil மகா வித்தியாலயத்தில் தரம் 11 கல்வி பயிலும் மாணவியொருவர் வீட்டுப்பாடம் செய்யாத காரணத்திற்காக மாணவியின் வாய்த்தாடை உடையும் வரை விஞ்ஞான பாட ஆசிரியர் தாக்கிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இச்சம்பவமானது கடந்த 5ஆம் திகதி பாடசாலை நேரத்தில் நடைபெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. தாக்குதலுக்குள்ளான மாணவி பாடசாலையின் இரு பெண் ஆசிரியர்கள் மூலமாக அக்கரப்பத்தனை வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். எனினும் ஆசிரியரின் தாக்குதலால் தான் மாணவியின் நிலைமை பாரதூரமாக இருந்துள்ளதால் அக்கரப்பத்தனை வைத்தியசாலை நிர்வாகம் பொறுப்பேற்க மறுத்துள்ளது.
அதன் பின்னர் மாணவி நேரடியாக நுவரேலியா பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு இன்று வரை மாணவி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். மாணவியின் தந்தை குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றுள்ள நிலையில் தனது பிள்ளைகளின் எதிர்காலத்தினை கருத்தில் கொண்டு தாய் வெளிநாட்டில் பணிபுரிகின்றார். குறித்த மாணவியும் மற்றும் அவரது 3 சகோதரிகளும் தனது பாட்டியுடனும் தனது தாத்தாவின் அரவணைப்பில் வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் தந்தையை இழந்து தாயின் அரவணைப்பில் வாழ்ந்து வரும் மாணவியை மிருகத்தனமாக தாக்கிய ஆசிரியர் தொடர்பில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அதேவேளை குறிப்பிட்ட ஆசிரியர் முன்னைய பாடசாலையிலிருந்து தண்டனைக்குரிய குற்றத்திற்காக இடமாற்றம் கல்வி திணைக்களத்தால் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. விசுவமடு புன்னை நீராவி பகுதியிலிருந்து சட்டவிரோதமாக மதுபானம் உற்பத்தி செய்து முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு இரட்டை வாய்க்கால் பகுதிக்கு விற்பனைக்காக கொண்டு சென்ற இருவரை புதுக்குடியிருப்பு போலீசார் நேற்று மடக்கி பிடித்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பாக கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலை அடுத்து புதுக்குடியிருப்பு பகுதியில் போலீசாரினால் சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மோட்டார் சைக்கிளில் சந்தேகத்திற்கிடமான முறையில் சென்ற இளைஞர்களை தடுத்து நிறுத்த முற்பட்ட போது தப்பிச் சென்றுள்ளனர். தப்பிச் சென்ற இளைஞர்களை போலீசார் துரத்திச் சென்று முல்லைத்தீவு சிலாவத்தை பகுதியில் வைத்து 1,10,000 மில்லி லிட்டர் பொதி செய்யப்பட்ட சட்டவிரோத மதுபானத்துடன் கைது செய்துள்ளனர். அத்தோடு சட்டவிரோத மதுபானத்தை கடத்திச் செல்ல பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிளையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரும் விசுவமடு புன்னை நீராவி பகுதியினைச் சேர்ந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 19 மற்றும் 27 வயதுடைய சகோதரர்கள் ஆவார். கைது செய்யப்பட்ட இருவரும் புதுக்குடியிருப்பு போலீசாரின் விசாரணைக்கு பின்னர் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ் சங்கானை பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததுடன் மற்றும் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது மாதகல் மேற்கு மாதகல் பகுதியைச் சேர்ந்த கணபதி பிள்ளை உலகேந்திரம் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் நேற்றைய தினம் இன்னொரு நபரையும் ஏற்றியவாறு சங்கானையிலிருந்து சித்தங்கேணி நோக்கி பயணித்துள்ளார். இதன்போது சங்கானை பிள்ளையார் ஆலயத்திற்கு அருகிலுள்ள வளைவில் முன்னால் சென்ற முச்சக்கர வண்டியை முந்திச் செல்ல முற்பட்ட வேளை எதிரே வந்த பட்டாரக வாகனம் மோதியதில் இருவரும் தூக்கி வீசப்பட்டுள்ளனர். இதனையடுத்து இருவரும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ள நிலையில் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததுடன் மற்றவர் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். விபத்து சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மானிப்பாய் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.